ஒரு குழந்தையின் ஆரோக்கியமான வளர்ச்சியை உறுதி செய்வதில் தாய்ப்பால் மிகவும் அவசியமான ஒன்று. இருப்பினும் உலகில் மூன்றில் இரண்டு குழந்தைகளுக்கு குறைந்தபட்சம் ஆறு மாதங்கள் கூட தாய்ப்பால் கொடுக்கப்படுவதில்லை என்ற அதிர்ச்சி தகவலை உலக சுகாதார நிறுவனம் டபிள்யூ எச் ஓ வெளியிட்டுள்ளது. இந்நிலையில் தாய்ப்பாலின் முக்கியத்துவத்தையும் மகத்துவத்தையும் உணர்த்தும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் முதல் வாரம் உலக தாய்ப்பால் வாரமாக கொண்டாடப்படுகின்றது. பயன்கள் நிறைந்த தாய்ப்பாலை அருந்துவதன் மூலம் குழந்தைகளுக்கு ஏற்படும் நன்மைகள் குறித்து Bernama செய்திகளோடு பகிர்ந்து கொள்கிறார் குழந்தைகள் நல மூத்த ஆலோசகரும் மருத்துவருமான டாக்டர் தியாகர் நடராஜன். உலக அளவில் தாய்ப்பால் கொடுப்பது கட்டாயமாக்கப்பட்டால் ஆண்டுதோறும் சுமார் எட்டு லட்சத்து இருபதாயிரம் குழந்தைகளின் உயிர்கள் காப்பாற்றப்படும் என்று டபிள்யூ எச் ஓ குறிப்பிட்டுள்ளது. அதனை கருத்தில் கொண்டு ஒவ்வொரு ஆண்டும் பல்வேறு கருப்பொருள்களுடன் கொண்டாடப்படும் உலக தாய்ப்பால் வாரம் இவ்வாண்டு closing the gap, breast feeding support for all என்ற கருப்பொருளில் தொடக்கம் கண்டது. தாய்மார்களுக்கு இயற்கையாகவே சுரக்கும் தாய்ப்பாலில் உள்ள இரும்பு சத்து பிள்ளைகளை இரத்த சோகை நோயிலிருந்து காப்பாற்றி அவர்களின் உடல் வளர்ச்சிக்கு துணை புரிகிறது என்கிறார் டாக்டர் தியாகர் நடராஜன்.
தாய்ப்பால் குடிக்கும் குழந்தைகளுக்கு கிடைக்கும் நன்மைகள் பல உள்ளன. தாய்ப்பால் சரியான அளவு மற்றும் நிறைய சத்துள்ள பொருட்கள் உள்ளன. தாய்ப்பாலில் நிறைய ஆன்டிபாடிகள் உள்ளன. இந்த ஆன்டிபாடி குழந்தைகளுக்கு மூன்றிலிருந்து ஆறு மாதத்திற்கு சில தொற்று நோய்களை வராமல் பார்த்துக்கொள்ளும். தாய்ப்பால் குடிக்கும் குழந்தைகளுக்கு சில நோய்கள் வர வாய்ப்பு குறைவாக உள்ளன. உதாரணத்துக்கு சளி, இருமல், வயிற்றுப்போக்கு அல்லது அலர்ஜிக் நோய்கள் குறைவாக ஏற்படும்.
இயற்கை உணவு முறையான தாய்ப்பால் குழந்தைகளுக்கு எளிதில் செரிமானமாகிவிடும் என்பதோடு பல்வேறு நோய் எதிர்ப்பு சக்திகள் பெறவும் உதவுகிறது. அதோடு தாய்ப்பால் கொடுப்பது குழந்தைகளின் ஆரோக்கியத்திற்கு மட்டுமின்றி தாய்மார்களின் உடல் நலமும் பேணப்படுவதாக அவர் குறிப்பிட்டார்.
தாய்ப்பால் கொடுப்பதனால் வரும் நன்மைகள் இப்போது பார்ப்போம். தாய்ப்பால் கொடுக்கும் தாய்மார்களுக்கு பலவிதமான பயன்கள் உள்ளன. முதலாவதாக, தாய்ப்பால் கொடுப்பதனால் அவர்களின் கர்ப்பப்பை நன்றாக சுருங்கி இரத்தப்போக்கை குறைக்கும். அவர்களின் உடல் நலம் கர்ப்பம் ஆவதற்கு முன் எப்படி இருந்தார்களோ ஃபிசியலாஜிக்கல் ஸ்டேஜ்க்கு திரும்பி விடுவார்கள். அவர்களின் எடை நன்றாக குறையும். தாய்ப்பால் கொடுப்பதனால் மாதவிடாய் வராமல் தடுக்கும். இதுவும் ஒரு விதமான நேச்சுரல் கான்ட்ராசெப்ஷன்.
இதனிடையே இன்றைய சூழலில் வேலைக்கு செல்லும் பெரும்பாலான தாய்மார்கள் தங்களின் குழந்தைகளுக்கு நேரடியாக தாய்ப்பால் கொடுக்கும் பழக்கத்தை ஆரம்ப நிலையிலேயே நிறுத்திவிடுகின்றனர். மாறாக எக்ஸ்பிரஸ் பிரஸ்ட் மில்க் எனும் தாய்ப்பாலை புட்டியில் நிரப்பி வைத்து அதனை குழந்தைகளுக்கு கொடுக்கும் வழக்கத்தையும் கடைபிடித்து வருகின்றனர். அவ்வாறு புட்டியில் நிரப்பி வைக்கும் தாய்ப்பாலின் தன்மை குறித்து டாக்டர் தியாகரிடம் கேட்டபோது அவர் இவ்வாறு விளக்குகிறார்.
பெரும்பாலான தாய்மார்கள் நிச்சயமாக குழந்தைகளுக்கு தாய்ப்பால் கொடுக்க விரும்புவார்கள். ஆனால் வேலை சூழ்நிலை அதற்கு தடங்கலாக ஏற்படுத்தும்.
இருப்பினும் அவர்கள் முயற்சி செய்ய வேண்டும். உதாரணத்திற்கு அவர்கள் தாய்ப்பாலை அல்லது எக்ஸ்பிரஸ் பிரஸ்ட் மில்க் என்று சொல்வோம், அதை வேலைக்கு போகும் முன் எடுத்து குளிர்சாதன பெட்டியில் வைத்து அல்லது ஃப்ரிட்ஜில் வைத்து விட்டு குழந்தையை பராமரிக்கும் குடும்பத்தினர் அதை குழந்தைகளுக்கு பிறகு கொடுக்கலாம். அல்லது முதலாளிகள் ஃப்ளெக்ஸி ஒர்க்கிங் ஹவர்ஸ் அனுமதியை தரலாம். எக்ஸ்பிரஸ் பிரஸ்ட் மில்கை ஒரு இரண்டு அல்லது மூன்று மணி நேரத்திற்கு வெளியே வைத்திருக்கலாம். அதே பாலை ஃப்ரிட்ஜில் வைத்தால் அது மூன்றிலிருந்து நான்கு நாட்களுக்கு தாங்கும். ஃப்ரீசரில் வைத்தால் குறைந்தது இரண்டு வாரத்துக்கு கூட தாங்கும்.
அதே வேளையில் தாய்ப்பாலூட்டும் தாய்மார்களின் நிலைப்பாட்டை அறிந்து பணிமனைகளிலும் அவர்களுக்கு போதுமான வசதிகளை நிர்வாகம் ஏற்படுத்திக் கொடுக்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். தாய்ப்பால் குறித்த நன்மைகளை தெரிந்து கொள்வதுடன் தாய் மற்றும் சேய் நலனுக்காக தாய்ப்பாலின் மகத்துவத்தை பகிரவே இந்த சிறப்பான உலக தாய்ப்பால் வாரம் கொண்டாடப்படுகிறது.